தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தமிழக தேவ ஊழியர்களுக்கு தொடர்ந்து தேவ வார்த்தைகளை சொல்லி கொண்டு வருகிறேன். எபிரேய நிருபத்திலிருந்து பல ரகசியங்களை வெளிப்பாடுகளை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த எபிரேய நிருபம் யூதர்களுக்காக எழுதப்பட்டது. யூதர்கள் இயேசுவை தேவகுமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால பழைய ஏற்பாடே நித்திய காலமாக இருக்கிறதாக அவங்க நினைக்கிறதுனால இயேசு அதை மாற்றிட்டார், புதிய ஊழியத்தை தொடங்கிட்டார் என்ற உண்மையை ரகசியத்தை தெரியாததுனால அந்த யூதர்களை கிறிஸ்தவங்களாக மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்காக அவங்க வேதத்தை கையாண்டு அதை விளக்கி சொல்லி அந்த உண்மைகளை புரிந்து அறிந்து யூதர்கள் இஸ்ரேலர்கள் கிறிஸ்தவங்களாக மாறுவதற்காக எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு நிருபந்தான் எபிரேயருக்கு எழுதின நிருபம். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் புறஜாதியிலிருந்து கிறிஸ்தவங்களாக மாறியிருக்கீங்க. நம்ம எல்லாம் அப்படித்தான், சகல ஜாதிகளையும் இருந்து நம்ம சீசராக்கப்பட்டு ஞானசாரமாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளை இட்டபடி உபதேச காரியங்களில் கிறிஸ்தவங்கள் என்று பேர் மாற்றப்பட்டு நாம் இன்றைக்கி கிறிஸ்தவங்களாக இருக்கோம். நம்மளை பழைய ஏற்பாட்டு யூதர்களைப் போல இஸ்ரவேலர்களைப் போல பழைய ஏற்பாட்டையே நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய தலைமை போதகர்கள், ஆவிக்குரிய தகப்பன்கள், பெரிய பெரிய ஆள்கள்லாம் நம்மளை கெடுத்துட்டாங்க. கிறிஸ்தவங்களாக நம்ம ஜாதியிலிருந்து பல ஜாதியிலிருந்து கிறிஸ்தவங்களாக மாறின பிறகு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் கடைசி கால நிகழ்ச்சிகளை சத்தியங்களை அறிகிற அறிவில் நம்மளை வளர செய்வதற்கு ஆதி அப்போஸ்தலர்கள் சொன்ன ரகசியங்களாகிய அந்த நிருபங்களில் இருந்த ரகசியங்களை சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு கடைசி மறைபொருளாகிய வெளிப்படுத்தின விசேஷம் உள்ள விளக்கங்களை சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை சொல்லி கொடுக்குறத விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு ஏற்றுக்கொள்ளாத அந்த யூதர்களுக்கு முற்று கொடுத்து இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் கொன்ற அந்த குலகார பாவிகளுக்கு துணையாக அவங்க வேதத்தையே பழைய ஏற்பாட்டையே சுட்டி காட்டி 24 மணி நேரம் பழைய ஏற்பாட்டையே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த ஊழியம் வேற, இயேசுவின் ஊழியம் வேற என்று தெரியாத தற்குறிகளாகிய மூதாதையர்கள் கிறிஸ்தவங்களாக வந்த நம்மளை யூதர்களாய் மாற்றுனதுனால, பழைய ஏற்பாட்டுக்காரங்களாய் நம்மளை ஆக்கப்பட்டதுனால, இஸ்ரவேல் ஜனங்களாய் மாறி போன நமக்கு திரும்ப மறுபடியும் கிறிஸ்தவத்துக்கு கொண்டு வர்றது, பழையபடி நம்ம கிறிஸ்தவங்களாக மாற்றப்படுவதற்கு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நிலைமையில் நிர்பந்தத்தில் நான் தள்ளப்பட்டிருக்கேன். உங்களில் ஒருவனாக நானும் இருந்தவன் தான். கர்த்தர் என் கண்களை திறந்தார், ரகசியங்களை வெளிப்படுத்தி ரெண்டு ஏற்பாடுகளுக்குள்ள வித்தியாசத்தை சொல்லி கொடுத்ததுனால அதை உங்களுக்கும் சொல்லாவிட்டால் நான் ஒரு துரோகி ஆயிடுவேன். ஆகவே தேவ ஊழியர்கள் இன்றைய ரெட்டை நிலைமையில் இருமணத்தோடு ரெண்டு நிலைமையில் மண்ணையும் சோத்தையும் சேர்த்து சாப்பிட்றதுனால சரியான ஒரு புரிதல் அவங்களுக்கு உண்டாகும்படி தான் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு முறையில் அதை ஏற்படுத்தி அந்த அடிப்படையில் தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன வீடியோக்கள் போட்டு தெளிவு உண்டாக இந்த எபிரேய நிருபத்தை எடுத்திருக்கிறேன். அன்னைக்குள்ள அப்போஸ்தலர்கள் எபிரேயர்களை கிறிஸ்தவங்களாக மாற்றுவதற்காக எழுதுனது போல் அந்த எழுதுனதை இன்னைக்கு இந்த எளிய அடியான் யூதர்களாய் மாறிப்போன இஸ்ரவேல் ஜனங்களாய் ஆக்கப்பட்ட உங்களுக்கு திரும்ப கிறிஸ்தவத்துக்கு கொண்டு வர்றதுக்காக வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த எபிரேய நிருபத்தை தொடர்ந்து நான் கையாள வேண்டியதாக இருக்குது. ஆகவே சின்ன சின்ன வீடியோக்களாக தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தலைப்பு என்னவென்றால், பழைய ஏற்பாடு ஒரு நிழல், புதிய ஏற்பாடு தான் நிஜம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு புரிதல் உண்டாகும்படி பழைய ஏற்பாடு நிழலாய் மாத்திரம் இருக்கிறதுனால அதை சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் நான் இருக்கேன். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 1-10 வரை காரியங்களை சுருக்கமாக தியானிக்க போகிறோம். இப்படி இருக்க, நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால், கவனிங்க, நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல், வரப்போகிற நன்மைகள்லாம் இயேசு கிறிஸ்து பூரணமான நன்மையை கொண்டு வர்றாரு. நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொன்னார். அந்த நன்மையானதை பழைய ஏற்பாட்டுக்காரங்க அடையாமல் போனாங்கன்னு சொல்லி எபிரேயர் 11 கடைசியில் இருக்கு. ஆகவே அந்த நன்மையினுடைய பொருள் இராமல் நிழலாய் மாத்திரம் இருக்கிறது இருக்கு. நிழல் மட்டும்தான், நிழல் மட்டும்தான். இப்போ நம்ம போட்டாக்கள் முழுவதும் நிழல் தானே. நம்ம ஒரு போட்டா பிடிக்கிறோம், போட்டா பிடிச்சி வந்து பொதுவாக வீட்டில் மாட்டுறோம்ல. நம்ம போட்டா பொதுவாக போட்டாக்கள் முழுவதும் எடுத்துக்கிட்டு அது நிழல் தானே, அது யாரும் மறுக்க முடியாதுல்ல. அதுபோல் பழைய ஏற்பாடு ஒரு நிழல், நிழலாய் மாத்திரம்தான் இருக்குது, நிஜம் அல்ல. ஆகவே அந்த நிழலை பிடிச்சி மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு நேரத்தை வேஸ்டாக்கி சொல்ல வேண்டியது சொல்லாமல் காலாவதியான முடிஞ்சு போன நிழலை மணிக்கணக்கில் பேசுகிறதுனால, அந்த புராணங்களை சொல்கிறதுனால, அந்த காரியங்களை சொல்கிறதுனால கிறிஸ்தவன் ஒருபோதும் பூர்ணமடைய முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ அந்த யூதர்களுக்கு சொல்லும்போது வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலியினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த மாட்டாது. பழைய ஏற்பாட்டுக்காரங்க ஒவ்வொரு வருஷமும் பலி செலுத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம திருவிழா கொண்டாடுறாங்க, சத்திக்கடை வெட்டுறாங்க நம்ம கிராமங்களில். வருஷந்தோறும் செய்கிறதுனால அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை, எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால் எந்த ஒரு நன்மையும் அடைய போகிறதில்ல. பொதுவாக அது நமக்கு தெரியும்ல. அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டுக்காரங்களை ஒரு காலம் அவன் பூர்ணப்படுத்த முடியாது. செஞ்சுக்கிட்டே செஞ்சு சொல்ல தொடர்ந்து வருஷந்தோறும் செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான் தவிர நிஜத்துக்கு பொருளுக்கு அவங்க வர முடியாது. அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டுக்காரரை பூர்ணப்படுத்துமானால் ரெண்டாம் வசனம், ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டு என்ற உணர்வு மனச்சாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? ஒருவேளை அந்த பலி செலுத்திட்டோம், மனச்சாட்சி சுத்தமாயிருச்சு, இனிமேல் பாவமே இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிருந்தா ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. வந்து அந்த இதை நீக்கியிருப்பாங்க, ஒரே வருஷத்தோடு முடிச்சிருப்பாங்க. வருஷந்தோறும் செய்யும்போது அந்த பாவம் உண்டு, இன்னும் நாங்கள் பாவிகளாக தான் இருக்கோம், இன்னும் பூரணப்படலை, இன்னும் நம்ம குறை உள்ளவங்களாக தான் இருக்கிறோம் என்ற அந்த பண்டிகையே அந்த வருஷந்தோறும் செலுத்தப்பட்டு வருகிற அந்த பலியே அது சுட்டி காட்டுகிறது என்ற உண்மைகளை அங்கே சொல்கிறத கவனிங்க.
அல்லாமலும் 4ஆம் வசனம், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. காளை வெள்ளாட்டுக்கடா அந்த மிருகங்களுடைய ரத்தம் ஒரு அடையாளத்துக்கு செய்கிறாங்களே தவிர பழைய ஏற்பாட்டில் அது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நிஜ பொருள் இல்லையா, நிழல் தானே. இப்போ எகிப்தில் ஆட்டு அடிக்கப்பட்டது பஸ்கா என்று பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதிலிருந்து அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம் தானே, நிழல் தானே அது. அந்த ராத்திரியில் தானே அவங்க விடுதலை பெற்று வந்தாங்க. அந்த பூசப்பட்ட ரத்தம் பூசப்பட்ட வீடுகள்லாம் சங்கார தூதன் அழிக்காதனால ரத்தம் பூசப்படாத வீடுகள்லாம் அழிவு உண்டாகி முதல் பேரான பிள்ளையெல்லாம் செத்தாங்கன்னு பழைய ஏற்பாட்டு வரலாறு இருக்குல்ல. அது ஞான அர்த்தம் நிழல் தானே எடுத்துக்கிறணும். நிஜத்துக்கு எடுத்துக்கிட்டால் எகிப்து வந்து இந்த உலகத்தை குறிக்கும், பார்வோன் சாத்தானை குறிக்கும், இஸ்ரேல் ஜனங்க தேவ மக்களை குறிக்கும், மோசே இயேசுவுக்கு அடையாளம், அந்த ஆட்டுக்குட்டி இயேசு அடிக்கப்பட்டதுக்கு இரத்தத்துக்கு அடையாளம், விடுதலை என்பது ரட்சிப்பை குறிக்கும், செங்கடலை பிறந்தது ஞானசானத்துக்கு ஒப்பனையாக இருக்குது, வனாந்தரம் என்பது உலகத்தில் உள்ள உபத்திரவும் பாடுகள் எல்லாம் கடந்து போகணும், கானான் வந்து பரலோகத்துக்கு ஒப்பனையாக இருக்குது. இந்த நிஜ பொருள் வந்து ஞான அர்த்தம் தானே. அப்போ நடந்த சம்பவங்கள்லாம் ஒரு நிழலாட்டம், ஒரு உதாரணம் மாதிரியாக தான் எடுத்துக்கிறோமே தவிர அதையே மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு நிஜத்துக்கு வராமல் நிழல்லையே இருந்துக்கிட்டு இருந்தால் அவன் தற்குறி தானே. ஆகவே பழைய ஏற்பாட்டு பலிகள் ஒரு காலம் பாவங்களுடைய நிவிர்த்தி பண்ண மாட்டாதே என்று 4ஆம் வசனத்தில் இருக்கு. ஆகையால் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வரும்போது 5ஆம் வசனத்தில், ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர் என்று குமாரன் பிதாவை நோக்கி சொல்கிற ஒரு விஷயம் இது. பழைய ஏற்பாட்டில் தொடர்ந்து அதை பலி செலுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அது ஒரு காலம் மனுஷனுடைய பாவங்கள் நிவர்த்தி பண்ணாதனால ஒரு சரீரத்தை எனக்காக ரெடி பண்ணிங்க என்று சொல்கிறாரு. அந்த சரீரம்தான் மரியாள்கிட்ட கேட்கப்பட்டது, தூதன் அனுப்பப்பட்டது, அந்த அம்மா ஒப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அம்மா சிறியின் வித்தாக இயேசு வாக்குத்தத்தத்தின்படி வந்தது. எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? ஆகவே பழைய ஏற்பாடு சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்லே என்று சொன்னீர் என்று 6ஆம் வசனத்தில் இருக்கு. அப்போ 7ஆம் வசனத்தில் குமாரனாகிய அந்த இரட்சகர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். பழைய ஏற்பாட்டை ஏசாயா 53 அதிகாரத்தில் இருக்குது. அதே மாதிரி பல இடங்களில் பலியை பற்றி இருக்குது. மேசியா சங்கரிக்கப்படுவார்னு தானியேலில் இருக்குது. பல இதில் எழுதியிருக்கு பழைய ஏற்பாட்டில். அதுபோல் உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களும் புராணங்கள்லையும் கூட இயேசு பிறக்கிறதுக்கு முந்தி பலியை பற்றி பிரஜாபதி பலியாக கூடிய அளவில் உள்ள காரியங்களையும் உயிர்த்தெழுதலை பற்றியும் புராணங்கள்லையும் இருக்குது. ரிக்கு, சாம, அதர்வான, யஜர் என்ற வேதத்தில் இருக்குது. இயேசு என்று பேர் இல்லை, இருக்குது. அதே போல் பழைய ஏற்பாட்டில் இயேசு என்று பேர் இல்லைல்ல. பழைய ஏற்பாட்டில் உள்ளவரை தான் இந்த இயேசு என்று சொல்லி கொடுக்கறதுக்கு அன்னைக்கு ஆதி அப்போஸ்தலர்கள் இருக்கிற மாதிரி இந்துக்கள் மத்தியில் இந்துக்களில் சொல்லப்பட்ட அந்த பிரஜாபதி இந்த இயேசு தான் என்று சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லை. ஏன்னா முத முத ஊழியம் யூதர்கள் மத்தியில் தான் தொடங்கப்பட்டதுனால அவங்க வேதத்தை வச்சு தான் அப்போஸ்தலர்கள் அவங்களுக்கு விளக்கி சொன்னாங்க. அதன் பிறகு இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு உலகம் முழுவதும் சர்வ சிருஷ்டிக்கு போய் இதை சொல்லுங்கள், ஏன்னா எல்லாருக்கும் உண்டானது சத்தியம்தான் அது. எல்லாருக்காக தான் பலியானேன், எல்லாருக்கும் தான் நான் ரட்சிக்க வந்தேன், எல்லாருக்கும் தான் நான் மீட்பு உண்டாக்க வந்தேன், எல்லாருக்காக தான் பலியாக வந்தேன். அதனால் இந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்லுங்கள். கேட்குறவன் கேட்கட்டும், கேட்காதவன் போகட்டும், கேட்குறவன் எனக்கு சீடராகட்டும். அதுதான் சொல்லப்படாவிட்டால் தான் தப்பு. அதனால தான் எல்லாருக்கும் போய் சொன்னார். உயிர் தெழுறதுக்கு முந்தி கூட அவர் காவல் உள்ள ஆவிகளுக்கு இந்த 3 நாள் உயிர் தெழுறதுக்கு முந்தி காவல் உள்ள பழைய ஏற்பாட்டில் உள்ள எல்லா ஆவிகளுக்கும் சுவிசேஷம் சொன்னாருன்னே 1 பேதுரு 3 அதிகாரம் 18, 19லையும், 1 பேதுரு 4 அதிகாரம் 6 வசனத்துலையும் சுவிசேஷம் இயேசு அந்த அந்த ஆவிகளுக்கு சொன்னாருன்னே பேதுரு எழுதுனான். அப்போ மாம்சமாக உள்ளவங்களை சந்திக்க இயேசு மாம்சமாக வந்த மாதிரி மரித்து போன ஆதாமிலிருந்து மரித்து போன ஆவிகளுக்கு சுவிசேஷம் சொல்லும்படி இயேசு ஆவியாக போனார். 3 நாள் கன்வென்ஷன். இந்த மாம்சத்தில் உள்ளவங்களுக்கு 3.5 வருஷம் ஊழியம், 30 வயசில் தான் தொடங்கினார். அந்த 3.5 வருஷம் ஊழியத்தினுடைய கருப்பொருள் என்ன தெரியுமா? ஒரே பொருள் தான். என்ன பொருள்? இயேசு தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறேன், அவ்வளோதாயா. உனக்காக அவர் பலியாக இரத்த சிந்த, இயேசுவ தேவன் உயிரோடு எழுப்ப, எல்லாமே உனக்காகத்தான். நீ செய்ய வேண்டிய காரியம் இயேசுவ தேவகுமாரன் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லணும். அந்த விசுவாசத்தினாலே நீ நித்திய ஜீவன் அடையணும். இதுதான் பண்டமண்டல், இதுதான் கருப்பொருள், இதுதான் காரியம். சுவிசேஷங்கள்லேயே அது இருக்குது.
யோவான் 21, யோவான் 20 30 31 இருக்குது. இதுக்காகத்தான் அது எழுதப்பட்டதாகவே அங்கே அப்போஸ்தலர் சொல்கிறாங்க. இதனுடைய விளக்கம்தான் 27 புஸ்தகம். மற்ற புதிய ஏற்பாட்டில் 27 புஸ்தகம் இதனுடைய விளக்கம்தான். பழைய ஏற்பாட்டு அது யூதர்களுக்கு உதாரணமாக நிழலாட்டமாக சொல்லி கிறிஸ்தவத்துக்கு கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவ தேவகுமார்னு சொல்லி விசுவாசிக்கிற அளவில் அவங்கள ஆக்குறதுக்கு தான் இவ்வளவு விளக்கங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆகவே பழைய ஏற்பாட்டில் மட்டும் இல்லை, எல்லா புராணங்களையும் எல்லா காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம், உயிர்த்தெழுதல் நடவடிக்கைகள் எல்லா புராணங்களையும் இருக்குது. அப்போஸ்தலர் 17 அதிகாரம் 28 உங்கள் புலவர்களும் கூட இவரை பற்றி, இந்த தேவனை பற்றி எழுதியிருக்காங்க. அவர் யாருக்கும் நம்ம தூரமானவர் இல்லை, அவருக்குள்ளே தான் எல்லாரும் அசைகிறோம் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் ஒரே ரத்தத்தில் வந்தவங்க தான். அறியாமல் ஆராதிக்கிற அந்த அறியப்படா தேவன்னு சொல்கிற அவரையே தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வந்திருக்கேன் தவிர புதுசாக ஒன்றும் நான் ஒன்றும் சொல்ல வரல. நம்ம எல்லாரும் ஒரு குலம்தான், ஒரு தெய்வந்தான். கடைசியில் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அதில் ஒரு மனுஷனை நியமிச்சிருக்காரு. அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுந்ததுனால அதனுடைய நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணிட்டாருன்னு இயேசுவை 31 சொல்லி முடிக்கிறான். அப்போ அவங்க அத்தனை பட்டணத்தில் உள்ள அந்த புறஜாதி புலவர்கள் கூட இயேசுவை பற்றியும் தேவனை பற்றியும் சொன்னதாக ஒரு குறிப்பு அவனே சொல்கிறானே. அந்த மாதிரி எல்லா புராணங்கள்லாம் சொல்லியிருக்கு, எல்லா வேதங்களையும் சொல்லியிருக்கு. யோவான் 5:39 வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளேன்னு சொல்கிறார். வாக்கியங்கள் பன்மையில் சொல்கிறார். அதனால் வேதநாயகர் உலகத்தில் உள்ள எல்லா புராணங்களும் எல்லா நிழல்களும் எடுத்துக்கிட்டால் இயேசு நிஜ பொருளாக தோன்றுவார். அதை சொல்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை, அப்போஸ்தலர்கள் இல்லை. ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வர்றதுனால எருசலேம் தொடங்கி சகல ஜனங்களுக்கும் பணம் பாவம் மன்னிப்பும் உண்டாக்குறதுனால அங்கிருந்து சீசர்கள் அனுப்பப்பட்டதுனால அடுத்து அவங்க மொழியை கற்று அவங்க புராணங்களை கற்று அதுக்கு தக்க அவங்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படித்தான் தோமா நம்ம இந்தியாவுக்கு வரும்போது ஒரு வேல் கையில் எடுத்துக்கிட்டு, ஒரு வேலாயுதம் கையில் எடுத்துக்கிட்டு அவர் இம்மானு வேலாக வந்தாருன்னு சொல்லி காவி உடையை போட்டுக்கிட்டு காவடியை காவு ஆக அடிக்கப்பட்டார் என்ற முறையில் தான் அந்த காவடி செஞ்சதாக ஆதி கிறிஸ்தவர்கள் ஏறக்குறைய 35 லட்சம் கிறிஸ்தவங்க மயிலாப்பூரில், சென்னையில் தோமா ஊழியத்தில் ரட்சிக்கப்பட்டதாக சரித்திரங்கள் சொல்கிறாங்க. அதை பொறுக்காமல் தான் காளி பக்தர் ஒருவர் பரங்கி மலையில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தோமாவை ஈட்டியால் குத்தி கொன்னுட்டாங்க. அதே ஈட்டி இன்றைக்கும் தோமா படம் பார்த்திங்கன்னா அந்த ஈட்டி அந்த வரலாறு இன்றைக்கும் சென்னையில் இருக்குது. அவர் கையில் வேல் வச்சுருப்பார், காவி உடை போட்டிருப்பார். வீரமா முனிவர் என்ற ஒரு வெள்ளைக்காரர் கூட நம்மளாகவே நம்ம இந்தியா கலாச்சாரத்திலேயே மாறி இந்து பூசாரியாகவே மாறி ஒரு வந்து சுவிசேஷம் சொன்னதாகவும், நம்ம எல்லாம் ஒரு தமிழன் இங்கே உறங்குகிறான் என்று தமிழாகவே தன்னை மாற்றி எவ்வளவோ புராணங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லா புராணங்களும் எல்லா வேதங்களும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதோட அது மாதிரி பழைய ஏற்பாட்டிலையும் நிழலாட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. நிஜமல்ல, நிழல் தான் அது. ஆகவே இயேசு கிறிஸ்து தேவ சித்தத்தை செய்ய இந்த உலகத்தில் வந்த பின்பு ஒரே முறை எல்லாத்தையும் செய்தார், செய்து முடிச்சிட்டாருன்னு போட்டிருக்கு. 9, 10 படித்து இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்த முதலாவதை நீக்கி போடுகிறார். இரண்டாவது புதிய ஏற்பாடு, முதலாவது கொடுக்கப்பட்டது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடை நிலைநிறுத்த பழைய ஏற்பாடை நீக்கி போடுகிறார். அந்த அர்த்தம்தான். இரண்டாவதை நிலைநிறுத்த முதலாவதை நீக்கி போடுகிறார். முதலாவது பழைய ஏற்பாடு தான் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது, சட்டமாக கொடுக்கப்பட்டது, நியாயப்பிரமாணம். கிருபையின் பிரமாணம், விசுவாச பிரமாணம் இயேசுவின் மூலமாக தொடங்கப்பட்டது. புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கம் இவரால் தான் தொடங்கப்பட்டது. புதிய உடன்படிக்கை இவரால் தான் வர்றது. அதை நிலைநிறுத்த முதல்ல கொடுக்கப்பட்ட பழைய உடன்படிக்கை ஆகிய பழைய ஏற்பாடை நீக்க வேண்டியதாக இருக்குது. புதிய உடன்படிக்கை வந்ததுனால, புதிய உடன்படிக்கை ரத்தம் என்று இயேசு சொன்னதுனால, இதுனால இந்த சித்தத்தின்படி உலகம் முழுவதும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம்னு 10ஆம் வசனத்தில் போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். தெளிவாக போட்டு தேவ சித்தமே அதான்.
தேவனுக்கேற்ற கிரியைகளை செய்யணும்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு யூதர்கள் இயேசுவை கேட்கும்போது, அவரால் அனுப்பப்பட்டவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியாக இருக்குன்னு சொன்னார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது தானே. கிரியையே இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன்னு நீங்கள் விசுவாசிப்பது தான். யூதர்களில் ஏறக்குறைய ஒரு 3000 பேர் விசுவாசித்த பிறகு தான் சபை தொடங்கிச்சு. பெந்தேகோஸ்து நாளில் அப்போஸ்தலர் 2 அதிகாரத்தில் ஏறக்குறைய 3000 யூதர்கள் பண்டிகை கொண்டாட வந்தவங்க கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. இது பெரிய சாதனை இல்லையா? அதிலிருந்து தான் அப்படியே தொடங்கப்பட்ட இது அப்போஸ்தல உபதேசம். அதில் 42 பார்த்தீங்கன்னா அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நிய ஒன்றியத்துலேயும் அப்பம் பிக்கத்துலேயும் ஜெபம் பண்ணதுலேயும் உறுதியாக தரித்திருந்தாங்க. அந்த உபதேசமே அப்போஸ்தல உபதேசத்தில் தொடங்கப்பட்டது. இன்றைக்குள்ள நாதாரிக அதெல்லாம் விட்டுட்டு அநியாயமாக சபைகளை கெடுத்து நாசமாக்கி அவன் அவன் ஒரு ஸ்தாபனம், அவன் அவனுக்கு ஒரு தரிசனம், அவன் அவனுக்கு ஒரு சொப்பனம், அவன் அவனுக்கு ஒரு கனவு, அவனுக்குன்னு ஒரு வெளிப்பாடு, இப்படித்தான் நம்ம நாசமாக போச்சு. அதனால் தயவுசெய்து பழைய ஏற்பாட்டை நிழலாக வச்சு அதை நீக்கிட்டார் என்ற உண்மையை புரிஞ்சு புதிய ஏற்பாடு அமுலில் இருக்குது, நிலைச்சு நிற்குது. இந்த புதிய உடன்படிக்கையினாலே தேவ சித்தத்தின்படி தான் நம்ம எல்லாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை புரிஞ்சு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், சபைக்கு சொல்லுங்கள். நான் தொடர்ந்து ரகசியங்களை சொல்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.